ஓ மை காட்! ரஜினியை வச்சு செய்யற ப்ளூ சட்டை மாறன் ஆரம்பிச்சிருச்சு பஞ்சாயத்து. ரஜினிகாந்த் இப்போ லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல கூலி படத்துல நடிச்சிட்டு வராரு. கடைசியா அவரோட நடிப்புல வெளியான வேட்டையன் படம் கலவையான விமர்சனத்தை பெற்றிருந்தது. இருந்தாலும் கூலி படத்தின் மேல ரஜினிகாந்துக்கும் அவரோட ரசிகர்களுக்கும் உச்சக்கட்ட நம்பிக்கை இருக்குது. சூழல் இப்படி இருக்க விமான நிலையம் வந்த ரஜினி கிட்ட திருவண்ணாமலையில ஏற்பட்ட நிலச்சரிவுல உயிரிழந்த 7 பேர் பத்தி செய்தியாளர்கள் கேள்வி கேட்டாங்க. அதுக்கு அவர் கொடுத்த பதில வச்சு ப்ளூ சட்டை மாறன் விமர்சனம் பண்ணிருக்காரு. ரஜினியோட நடிப்புல கடைசியா வெளியான வேட்டையன் படம் ரொம்ப பெரிய எதிர்பார்ப்போட வெளியானாலும் கலவையான விமர்சனத்தை தான் பெற்றிருந்தது. ரஜினி ஸ்டைல்ல படம் முழுமையா இல்ல, ஞானவேல் ஸ்டைல்லையும் படம் முழுசா இல்ல அப்படின்னு ரசிகர்கள் சொன்னாங்க. இதனால ரஜினிகாந்த் கொஞ்சம் அப்செட் தான். அதுக்கப்புறமா அவரு இப்போ லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல கூலி படத்துல நடிச்சிட்டு வராரு. இந்த படம் ரொம்ப பெரிய எதிர்பார்ப்போட உருவாயிட்டு வருது. லோகேஷ் இதுக்கு முன்னாடி இயக்குன லியோ படம் மோசமான விமர்சனத்தை பெற்றது. இதன் காரணமா இந்த படத்தின் மூலமா தன்னை நிரூபிக்கணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காரு லோகேஷ் கனகராஜ். அது மட்டும் இல்லாம கமலஹாசனுக்கு எப்படி மெகா ஹிட்டை கொடுத்தாரோ அதே மாதிரி ஒரு ஹிட்டை ரஜினிக்கும் கொடுக்கணும் அப்படிங்கறதா சூப்பர் ஸ்டார் ரசிகர்களோட ஆசை. அதன் காரணமா லோகேஷ்க்கு கொஞ்சம் இந்த படத்துல கூடுதல் ப்ரெஷர் இருக்கதான் செய்யுது. கூலி படத்துல மும்முரமா நடிச்சிட்டு வரக்கூடிய ரஜினிகாந்த் அடுத்ததா மணிரத்னம் இயக்கத்துல ஒரு படத்துல நடிக்க இருக்கிறதா சொல்லப்படுது. ஏற்கனவே அவங்க 2 பேரும் இணைஞ்ச தளபதி படம் இன்னைக்கு வரைக்கும் ரசிகர்களால கொண்டாடப்படுது. மணிரத்னம் தவிர்த்து நெல்சன் திலீப் குமாரோட இயக்கத்துல ஜெயிலர் 2 படத்துலயும் நடிக்கிறாரு ரஜினி. இதோட ப்ரோமோ வீடியோ ஷூட் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் நடந்ததாவும் வீடியோ ரஜினியோட பிறந்த நாளான டிசம்பர் 12ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இந்த வயசுலயும் ஓயாம ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ரஜினிகாந்த் அப்பப்போ தன்னோட பேச்சுனால சர்ச்சையில சிக்கிக்கிறாரு. தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவத்தப்போ எதுக்கெடுத்தாலும் போராட்டம் அப்படின்னா நாடு சுடுகாடாயிடும், போராட்டத்துல சில தீவிரவாதிகள் ஊடுருவிட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. அது ரொம்ப பெரிய கண்டனத்தை அவருக்கு பெற்றுக் கொடுத்தது. அதே மாதிரி திமுக மேடையில சீனியர் அமைச்சர்கள் பத்தி பேசினதும் அவருக்கு வம்ப வாங்கி கொடுத்தது. முக்கியமா ராஜீவ்காந்தி கொலை வழக்குல சிக்கின பேரறிவாளன் முருகன் மாதிரியான 7 பேர் பத்தி கேட்கப்பட்டப்போ எந்த 7 பேர் அப்படின்னு கேட்டாரு. இப்படி தன்னோட வாயால சர்ச்சையை சம்பாதிச்சுக்க கூடிய ரஜினிகாந்த் இப்ப மறுபடியும் விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்காரு. அதாவது அவர் சென்னை விமான நிலையத்துக்கு வந்தாரு. அப்போ அவர்கிட்ட செய்தியாளர்கள் திருவண்ணாமலையில ஏற்பட்ட நிலச்சரிவுல சிக்கி உயிரிழந்த 7 பேர் பத்தி கேள்வி கேட்டாங்க. அதுக்கு அவரோ எப்போ, ஓ மை காட் சாரி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இதை பார்த்த ரசிகர்கள் ரஜினிக்கு இந்த விஷயம் கூடவா தெரியாது, ஒரு ஆறுதல் கூடவா சொல்ல மாட்டார் அப்படின்னு வறுத்தெடுத்துட்டு வராங்க. இந்த நிலையில பிரபல திரை விமர்சகர் ப்ளூ சட்டை மாறன் தன்னோட எக்ஸ் தளத்துல ராஜீவ்காந்தி கொலை வழக்குல கைதானவங்க பத்தி கேட்டப்போ யார் அந்த 7 பேர் அப்படின்னு கேட்டாரு. இப்போ திருவண்ணாமலை 7 பேர் பத்தி கேட்டதுக்கு இது எப்போ நடந்துச்சு, ஓ மை காட் அப்படின்னு குறிப்பிடுறாரு. இதே மாதிரி இன்னொரு ட்விட்ல தலைவரோட அதிரடி பஞ்சுகள், நோ கமெண்ட்ஸ், தெரியாது, எப்போ, ஓ மை காட் அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. அந்த ட்விட்டுகள் இப்போ ட்ரெண்ட் ஆயிட்டு வருது.